நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இன்று பலமாக இருக்கிறார். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவே அமையப்போகிறது. ஒரு பாசிட்டிவாக வந்து இந்த நாள் நீங்கள் தொடங்குவீங்க. நேர்மறையாகவே எல்லா விஷயத்தையுமே நீங்கள் அணுகுங்க. ஆனால் உங்களுடைய மனசு ஏதோ ஒரு வகையில் குழப்பங்கள் அடையக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அது எந்த பிரச்சனையுமே அது சாதாரண பிரச்சனை தான். ஆனால் உங்களுடைய மனசு ஓவர் திங்கிங் பண்ணிவிட்டு அதை வந்து பெரிதாக பெரிய பூதம் மாதிரி உங்களால் வந்து பெருசு பண்ணி பிரச்சனையை வந்து பயமுறுத்தக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சின்ன விஷயங்கள் தான். துன்பங்களை வந்து ஒரு சின்ன கல் மாதிரி அதை கண்ணுக்கு பக்கத்தில் வந்து பார்க்கும்போது அது பெரிய பிரச்சனையாக தெரியும். அதே தூரத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்ன பிரச்சனை தான். ஸோ அதனால் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட, குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட, குறிப்பாக மனைவி கிட்ட தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கலந்து ஆலோசிக்கவே கூடாது. அது வந்து மேற்கொண்டு பலவித வாக்குவாதங்களை உருவாக்கி மன நிம்மதி இல்லாமல் போய்விடும். ஸோ உங்கள் ரிஷபராசிக்காரங்கள் இன்றைக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கணும், அமைதியாக இருக்கணும், அதிகமாக யார்கிட்டையும் அதிகமாக பேசக்கூடாது. ஸோ இந்த குணம் வந்து இருந்துச்சு அப்படின்னாலே ரிஷபராசிக்கு எல்லா நாளுமே வந்து ஒரு அருமையான நாள். இன்றைய நாள் ஒரு சுபமான ஒரு நாளாக இருக்கனால சுபகாரிய விஷயங்களுக்கு ஒரு அற்புதமாகவே இருக்கும். சுக்கிர பகவான் வக்கரமாக இருக்கிறதுனாலையும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் சில பேருக்கு உடல் ரீதியான நோய் தொந்தரவுகள், உடல் ரீதியான குறிப்பாக அந்தரங்க உறுப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான மருத்துவங்கள் இன்னைக்கு நிச்சயமாக கண்டிப்பாக பார்க்கலாம். சுக்கிரன் ராகு சேர்வது வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தேவியை நீங்கள் வழிபட்டு வர்றது நல்லது. குறிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபட்டு வருவது ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்று மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். சுக்கிரன் மகாலட்சுமி தேவியாரை குறிக்கும். ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம உருவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானை குறிக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து சுக்கிரனும் ராகுவும் சேருவது பலவித நோய்களையும் உடல் ரீதியான தொந்தரவுகளையும் பேராசையும் நமக்கு வந்து உண்டு பண்ணும். ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம இறைவனை வந்து வழிபட்டு வருவது நல்லது. வாராகி தேவியை வந்து வழிபட்டு வருவது நல்லது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். ஆன்ம விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து உங்களை பாதுகாப்பு கொடுக்கும். சில பேருக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோல் வியாதி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அலர்ஜிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஸோ இன்றைக்கு வெளி இடத்துலேருந்து ஹோட்டல்ஸ்லேருந்து தெருவோர கடைகள்லேருந்து உணவுகளை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க. ரொம்ப காரமாகவோ இல்லைன்னா உங்கள் வயிற்றுக்கு அஜீரணத்தை தரக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திரன் வந்து நீச்சமாக இருந்து உங்கள் ராசியவே பார்க்குறது வந்து உங்களுடைய காதல் அமைப்புகள், திருமண அமைப்புகள், கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் போன்ற விஷயங்களில் சில சில கோளாறுகள் ஃபஸ்ட்டு உருவாகி பின்பு சாந்தமாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சண்டை சச்சரவு இல்லைன்னா குடும்பமே கிடையாது. ஸோ அதனால் என்ன இருந்தாலும் அந்த தேவையில்லாத சில வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் உங்களால் உங்களுடைய சுபாவத்தினாலே தடுக்க முடியும். சில பேருக்கு தாயினுடைய உடல்நிலையில் வந்து அக்கறையை செலுத்தக்கூடிய ஒரு நாள், அவங்களுக்கு ஏதாவது தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். தொழில் வியாபார விஷயங்களுக்கு இன்றைய அருமையான ஒரு நாள் தான். ஸோ இன்றைய நாள் ரிஷபராசிகளுக்கு ஓவராலாக பார்க்கும்போது ஒரு அற்புதமான நாள் தான். நன்றி.